இது நம்ம சேனல் ஸ்ரீ கதை நேரம் எல்லாருக்கும் பிடிச்ச சேனல் ஓம் ஹரி ஹரி போற்றி ஓம் ஸ்ரீ ஹரி போற்றி ஓம் நரஹரி ஹரி போற்றி ஓம் முர ஹரி போற்றி ஓம் கிருஷ்ணா ஹரி போற்றி ஓம் அம்புஜாஷா போற்றி ஓம் அச்சுதா போற்றி ஓம் உச்சிதா போற்றி ஓம் பஞ்சாயிதா போற்றி ஓம் பாண்டவர் தூதா போற்றி ஓம் லட்சுமி சமேதா போற்றி ஓம் லீலா வினோதா போற்றி ஓம் கமல பாதா போற்றி ஓம் ஆதி மத்தியாந்தல் ரகிதா போற்றி ஓம் அநாத ரக்ஷகா போற்றி ஓம் அகிலாண்ட கோடி போற்றி ஓம் பரமானந்தா போற்றி ஓம் முகுந்தா போற்றி ஓம் வைகுந்தா போற்றி ஓம் கோவிந்தா போற்றி ஓம் பச்சை வண்ணா போற்றி ஓம் கார்வண்ணா போற்றி ஓம் பன்னகசேனா போற்றி ஓம் கமலக்கண்ணா போற்றி ஓம் ஜனார்த்தனா போற்றி ஓம் கருடவாகனா போற்றி ஓம் ராட்சச மர்த்தனா போற்றி ஓம் காளிங்க நர்த்தனா போற்றி ஓம் சேஷசேனா போற்றி ஓம் நாராயணா போற்றி ஓம் பிரம்மா பாராயணா போற்றி ஓம் வாமனா போற்றி ஓம் நந்தன் நந்தனா போற்றி ஓம் மதுசூதனா போற்றி ஓம் பரிபூரணா போச்சி போச்சி ரமணா ஓம் ஸ்ரீதரா போற்றி ஓம் துளசிதரா போற்றி ஓம் தாமோதரா போற்றி ஓம் பீதாம்பரா போற்றி ஓம் பலபத்ரா போற்றி ஓம் பரமதையா பரா போற்றி

ओम बदमना बाप ओम दिव्य सुरबा पोटी ओम खोनिया पुरुषा पोटी ओम पुरुषatma पोटी ओम श्री रामा पोटी ओम हरिरामा पोटी ओम बलराममा पोटी ओम परंदामा पोटी ओम नरसिम्हा पोटी ओम त्रिविक्रममा पोटी ओम परसुरामा पोटी ओम सदसनामा पोटी बक्तवत SLA पोटी ओम परम दयाला ओम देवानु गोला ओम आदि मूला ओम श्री लोला पोटी ओम वेणु गोबाला ओम माधव पोटी ओम यादव पोटी ओम राघव पोटी ओम केशव पोटी ओम वासुदेव पोटी ओम देवदेवा पोटी ஓம் ஆதிதேவா தேவா போற்றி ஓம் ஆபத் பாந்தவா போற்றி ஓம் மகானுபாவா போற்றி ஓம் வசுதேவ தனையா போற்றி ஓம் தசரத தனையா போற்றி ஓம் மாயாவிலாசா போற்றி ஓம் வைகுண்டவாசா போற்றி ஓம் சுயம்பிரகாசா போற்றி ஓம் வெங்கடேசா போற்றி ஓம் ஹிருஷி கேசா போற்றி ஓம் சித்தி போற்றி ஓம் கஜபதி போச்சி ஓம் ரகுபதி போச்சி ஓம் சீதாபதி போச்சி வெங்கடாசலபதி போச்சி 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 ஓம் தும் தூயா போச்சி ஓம் புலகொண்டவாயா போச்சி ஓம் நானாபாயா போச்சி ஓம் பக்தர்கள் சகாயா போச்சி ஓம் சதுர்புஜா போச்சி ஓம் கருடత్వ ஜபோச்சி ஓம் கோதண்டハஸ்தா போச்சி ஓம் பொண்டரிக வரதா போச்சி ஓம் விஷ்ணு போச்சி ஓம் பகவானே போச்சி ஓம் பரமதயாலா போச்சி ஓம் நமோ நாராயணா போச்சி போச்சி வீடியோ பார்த்ததுக்கு நன்றி